திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய மாணவர் கவியரசன் என்பவர் சக பள்ளி மாணவர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அறிந்து மிகவும் வேதனையுடன் இந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் காந்தியவாதி சசிபெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக ஆழ்ந்த ஆறுதலையும் இரங்கலையும் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இன்றைய தலைமுறை இது போன்ற ஒரு பெரும் அசம்பாவிதத்தைகளையும் வன்முறைகளையும் ஈடுபடுவது அது சரியல்ல. பெற்றோர்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து வாழ்வில் ஒரு நல்ல நிலைக்கு அவர்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக தான் எல்லாவித கஷ்டங்களையும் சுமைகளையும் தாங்கிக் கொண்டு மாணவர்களாகிய உங்களை பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் நீங்களோ பலவித தவறான வழிகளையும் தவறான பழக்கங்களையும் கையாண்டு இன்றைக்கு வாழ்க்கையே கேள்விக்குறியாக உள்ளது. இந்த உயிரிழந்த குடும்பத்தினருக்கும் ஒரு பேரிழப்பு. இந்த மாணவரை அடித்து அதனால் இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய அந்த 15 மாணவர்களுடைய எதிர்காலம் நிலையை யோசித்து பாருங்கள். அவரது குடும்பத்தின் நிலை என்னவாக இருக்கும்? மாணவர்களே, நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்க நெறியுடனும் வழிநடக்க பாருங்கள். அதுவே தலைமுறைகளுக்கும் வருங்கால நாம் தலைமுறைகளுக்கும் நன்மையை தரும்.